ஒரு அரக்கத்தனமான அரசு என்பதற்கு இது ஒரு உதாரணம் என்னவென்றால், ஒரு மாலை ஐந்து அல்லது ஆறு மணிக்கெல்லாம் அந்த கார்ப்பரேஷன் கேட்டை நம்ம போகும்போது திறந்துருந்துச்சு இல்லையா, ஒரு கேட்டு திறந்துருந்துச்சு, அதை பூட்டிட்டாங்க. அதை பூட்டுறதுனால என்ன சிக்கல் ஏற்படுகிறது என்றால், அந்த போராடக்கூடிய அந்த பெண்களும் அந்த ஊழியர்களும் அந்த பாதை வழியாக தான் போய் மாநகராட்சி கட்டிடத்தின் உள்ளே இருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்தி வந்தார்கள். இதை ஃபுல்லாக அடைச்சிட்டு உள்ளுக்குள்ளே கார்ப்பரேஷன் பில்டிங் கேம்பஸ்க்கு உள்ள ஃபோர்ஸு ஏறிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காவல்துறையினர் சென்னை ஃபுல்லாக மொபிலைஸ் பண்ணி கொண்டு வந்து அங்கேயே நிறுத்தி விட்டார்கள்.
இரண்டு பேருக்கு ஒரு போலீஸ்ன்னு சொல்லலாமாங்க சார்?
ஆமாம், தாராளமாக சொல்லலாம். ஈக்குவல் ஸ்ட்ரென்த் இருக்கும், ஈக்குவல் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ ஃபோர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரோடை ஒன் வே ஆக்கி ஃபுல்லாக முழுவதுமாக பேருந்துகளை நிறுத்திவிட்டு ஊடகத்தை அடிக்க முடியல. எல்லோரும் அங்கே கேமராவில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அடிக்க முடியல. நானும் பார்த்தேன், நேரம் தூக்கி இருக்கணுமே, நைட்டு ஒரு ஒம்போதரை பத்து மணி வரைக்கும் பார்த்தேன், நேரம் தூக்கி இருக்கணுமே, எதுக்கு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க? ரவுண்ட் பண்ணுறாங்க, மொத்தத்தையும் ரவுண்ட் பண்ணிவிட்டு பஸ் நிப்பாட்டிட்டாங்க, டிராஃபிக் ஒன் வே ஆக்கிட்டாங்க.